மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய சிறப்பு விருந்தினர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் மற்றும் சினிமா விமர்சகர் பாலாஜி பிரபு.
விஜய்க்கு அரசியல் தெரியாது. கட்சியில விஜய் தவிர அடையாளமே இல்லை. It's wrong bro, what bro, cinema dialogue. Stalin uncle அப்படின்னாரு ஒரு முதலமைச்சர், சினிமா டைலாக். இப்ப போய் ஒரு மேடையில ஏறி நீங்க போய் இந்த மாதிரி வந்து கேவலமா வந்து கத்தி கத்தி பேச முடியுமா? அசிங்கம் உங்களுக்கு. முதல்ல தலைவரா இருங்கங்க. நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, எவ்வளவு நாள்ல? ஒன்றரை வருஷத்துல ஆசைப்படுறீங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒரு குடும்பத்தையே கூட்டம் அப்படின்னு சொல்றவரு இவ்வளவு பெரிய கூட்டம் பின்னாடி இருக்குல்ல, அது எப்படி அவர் வந்து குடும்பமா பாப்பாரு அப்படிங்கிற கேள்விதான் இங்க வருது இல்லையா? இதே மாதிரிதான் வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் அவங்க வந்துட்டு யாருமே பெருசா அறிமுகம் ஆகல. நமக்கு தெரிஞ்ச மாதிரி புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்களை தாண்டி வெளியே யாருமே அறிமுகம் ஆகல. இது கூட இவரோட இந்த மென்டாலிட்டி தான் காரணமா? அவங்க மத்தவங்க மேல நம்பிக்கை இல்லாத அந்த நம்பிக்கையின்மை தான் காரணமா இருக்குமா சார்?
இல்ல இல்ல அவர் வந்து நான் தெளிவா ஒரு விஷயம் சொல்றேமா, அது என்ன அப்படின்னா, விஜய்க்கு அரசியல் தெரியாது. விஜய் ஒரு நடிகர். சினிமா துறையில விஜய் வந்து ஒரு பிரபலமான நடிகரா, சூப்பர் ஸ்டாரா அப்படின்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது. சினிமா துறையில விஜய் ஒரு மிக முக்கியமான நடிகர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் ரஜினிகாந்துக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் தான் விஜய். அதான் அந்த அளவுக்கு வந்து அவருடைய படங்களை வந்து வியாபாரமும் பண்ண முடியுது, மக்களும் வந்து அவருடைய படங்களை கொண்டாடுறாங்க, தேட்டர்லையும் பெரிய கலெக்ஷன் அள்ளி குவிக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அரசியல் என்பது டோட்டலாகவே வேற ஒரு களம். சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. நீங்கள் சினிமாவில் ஒரு நா ஸ்டாராக இருக்கிறீங்க, அந்த ஸ்டாராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் வந்து உங்களுக்கு இருக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் கூட்டம் வந்து உங்களை வந்து வெறித்தனமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது வெறித்தனமானா வெறித்தனமாக ஃபாலோ பண்ணுறாங்க. உங்க உங்களை பார்த்தாலே வந்து பெரிய விஷயம்னு நினைக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரசிகர்களை நீங்கள் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தாவேக்காங்கிற கட்சிக்கு தலைவங்கிற பேரில் கூட இருக்கிற ஆட்களும் பலமான ஆட்கள் இல்லை, யாருமே இல்லாமல் நீங்கள் கேட்குறீங்க, யாருமே இல்லை, அடையாளமே இல்லை. இந்த கட்சியில விஜயை தவிர அடையாளமே இல்லை. விஜய்ங்கிற ஒரே ஒரு பிரபலம் தான் அந்த கட்சி. விஜய் அப்படிங்கிறவரை நீக்கி அந்த கட்சியை நடத்த முடியுமா அப்படின்னா நடத்த முடியாது. எம்ஜிஆர் அவர் அவர் இல்லாத காலத்திலையும் ஜெயலலிதா அம்மையார் அந்த கட்சியை நடத்துனாங்க. ஜெயலலிதா அம்மையார் இல்லாத காலத்திலையும் இன்னைக்கு எடப்பாடி அந்த கட்சியை நடத்திட்டு இருக்காரு, தலைமையத்து நான் சொல்றேன். அதே மாதிரி கலைஞர் ஐயா இன்னைக்கு இல்லாத காலத்திலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்காங்க. நாளைக்கு பிற்பாடு அந்த கட்சியில வந்து ஒரு அழுத்தமான ஆட்களா ஒரு உதயநிதி ஸ்டாலின் கூட வரலாம், இல்லை வேற ஆட்கள் கூட வரலாம். ஒரு கட்சி அப்படின்னா அந்த கட்சிக்கே ஒரு ஒரு அடுத்து வழி நடத்துறதுக்கு யாராவது வேணும். இப்போ நீங்க இந்த பக்கம் வந்து கலைஞர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் கூட வாரிசு அரசியல் நீங்க விமர்சனம் பண்ணுவீங்க. ஆனா இங்க ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதா இன்னைக்கு எடப்பாடிங்கிறத வாரிசு அரசுலாம் சொல்ல முடியாது. ஸோ ஒரு கட்சின்னும் போது அந்த கட்சி அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஆட்கள் இருக்கு. ஒரு காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல வந்து ஜவஹர்லால் நேருலேருந்து இந்திரா காந்தியிலேருந்து ராஜீவ் காந்தியிலேருந்து சோனியா காந்தியிலேருந்து ராகுல் காந்தி வரைக்கும் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு கட்சியை நடத்துறதுக்கு வழி வழி நடத்துறதுக்கு ஆட்கள் வேணும். நடுவில் அவங்க எப்படி சொல்றது, பிரைம் மினிஸ்டர் இருந்தவங்க, காங்கிரஸ் சார்பாக பிரைம் மினிஸ்டர் இருந்தவங்க யாரு? நரசிம்மராவ், மன்மோகன் சிங் எல்லாம் தான் பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. ஸோ இது இது ஒரு கட்சி அப்படின்னா ஒரு கட்டமைப்புமா. அந்த கட்டமைப்பு வந்து நீங்க ஒரு ஆளை வச்சு பண்ணவே முடியாது. நீங்க ஒரே ஒரு ஒரு கொத்தனாரை வந்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு வீடு கட்டிட முடியுமா? மாளிகை கட்டிட முடியுமா? உங்களுக்கு ஒரு மாளிகை கட்டணும்னா அது கல் சுமக்கிறதுக்கு பத்து பேர் வேணும், செங்கல் எடுத்துட்டு வரதுக்கு பத்து பேர் வேணும், சிமெண்ட் பூசுறதுக்கு பத்து பேர் வேணும், லோடு ஏத்துறதுக்கு பத்து பேர் வேணும்.
ம்.
எல்லாரும் சேர்ந்து உழைச்சாதான் ஒரு வீட்டையே உருவாக்க உருவாக்க முடியுதுன்னும் போது ஒரு கட்சி ஒரு மாநிலத்தை ஆளணும்னு ஆசை, முதலமைச்சராக ஆகணும்னு ஆசைப்படுற ஒரு ஒரு விஜய்ங்கிறவருக்கு இவங்கெல்லாம் கூட இருக்கணும்ல, இவங்கெல்லாம் பலமா இருக்கணும்ல. இது எதுவுமே வந்து பலமா வச்சுக்காம தனியா நின்று செயல்படணும்னு ஆசைப்படுறாரு. இந்த தனியா நின்று செயல்படணும்னு ஆசைப்படும் போதுதான் இங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமா அமையுது.
ஆமா சார். இப்போ வந்து இதே மாதிரி தான் நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து நேர்ல வந்து பாக்குறதுக்கு யாருக்குமே அனுமதி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கரூர் ஸ்டாம்பேட் நடந்துச்சு இல்லையா, அங்கேயுமே வந்துட்டு நேர்ல போய் மக்களோட மக்களா சந்திக்காம ஒரு மண்டபம் கூட புக் பண்ணியிருக்கதா ரீசெண்டா சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுவுமே பண்ணாம அக்கௌண்ட்ல இப்போ வந்து காசு போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. அந்த காசுமே வந்துட்டு முப்பத்தி ஒன்பது பேருக்கு தான் போட்டிருக்காங்க, பேலன்ஸ் ரெண்டு பேத்துக்கு போடல அப்படின்னு சொல்லப்படுதே, அது உண்மையா?
இல்ல இல்ல கரூரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்துடுச்சு. அன்னைக்கு அவரால் போக முடியாத இருந்திருக்கலாம். அன்னைக்கு அவர் போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கலாம். நிஜமாவே அவர் போனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கலாம். அன்னைக்கு மருத்துவமனைக்கு இவர் போய், அதாவது விஜய் போய் நின்றுக்க முடியுமா அப்படின்னா முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். ஆனா வந்து எப்படின்னா கரூர்ல இருந்து வந்தவர் நேரடியா சென்னைக்கு வராம திருச்சி மாதிரி இடங்கள்ல வந்து ரூம் போட்டு தங்கி இது என்ன நடந்துட்டு இருக்கு ஏது நடந்துட்டு இருக்குங்கிறத கேட்டறிஞ்சு அந்த அந்த ஒரு தலைவனா வந்து செயல்பட்டுருக்கலாம். ஆனா அதெல்லாம் எதுவுமே விஜய் செய்யல, அங்கிருந்து வந்துட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட விஜய் இப்போ விஜய் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பத்து லட்சம் கொடுத்துருக்குறாங்க, நிவாரணம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஸோ வந்து நான் வந்து இருபது லட்சம் ஒரு குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது வந்து விஜய் சொல்லியிருந்தாரு. அதை வந்து அந்த நிவாரணத்தை நேரா போய் கொடுத்துறேன் கொடுக்குறேன் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிறது வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கிட்ட ஆயிருச்சு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கரூருக்கு போக அவர் விரும்பலையா என்னன்னு தெரியல. அதாவது உங் நீங்க வந்து நீங்க சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீங்க இந்த நாட்டினுடைய பிரஜை, நீங்க இந்த நாட்டுல இருந்து இன்னொரு நீங்க இந்தியால எந்த மூலைக்கும் போறதுக்கு உங்களுக்கு அனுமதியே தேவையில்லை. எதுக்கு அனுமதி தேவை? எதுக்கு அனுமதி தேவை?
ம்.
நீங்க சொல்லணும். அதான் நீங்க ஒரு பிரபலமா இருக்கிறதுனால போலீஸ்க்கு சொல்லணும், நான் இந்த இடத்துக்கு போக போறேன், இந்த திருமண நிகழ்ச்சியில கலந்துக்க போறேன், இந்த இந்த இடத்துக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறேங்கிறத முன்கூட்டியே சொல்லணும். ஏன்னா உங்களை பா பாக்குறதுக்கு கூட்டம் கூடுறதுனால பிரபலமா இருக்கிறதுனால சொல்லிதான் ஆகணும். ஆனா உங்களுக்கு இது போறதுக்கு அனுமதி அப்படி யாருமே கொடுக்கணுமா அப்படின்னா யாருமே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் நான் வந்து இப்ப குஜராத்துக்கு போகலாம், எங்க வேணாலும் போகலாம், போகக்கூடாதா போக முடியுமா?
போகலாம்.
அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இப்ப இதுக்கு பாஸ்போர்ட் விசாலாமா தேவை ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கரூருக்கு ஏதாவது ஒரு நாள் வந்து விஜய் கிளம்பி போய் அதை நேர கூட கொடுத்துருக்கலாம். ஆனா நேர கொடுக்கல. அந்த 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 எப்படி சொல்றது, மறுபடியும் கரூருக்கு போ போவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த அரசியல் என்பது இது வரைக்கும் வீராவசமா பேசிட்டு இருந்தார். அதாவது வந்து மா மாநாடு போட்டாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் மாநாட்டுல பாத்தீங்கன்னா it's wrong bro, what bro, cinema dialogue.
ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மதுரை மாநாட்டுல ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னாரு ஒரு முதலமைச்சர், சினிமா டைலாக். ஸோ எல்லா பக்கமும் இந்த மாதிரி வீரவசனம் பேசிட்டு இருந்தீங்க. கரூர்ல போய் என்ன பேசுனீங்க? அந்த பரப்புரையில பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னீங்க, சினிமா டைலாக்.
பாட்டு.
எல்லாமே வந்து சினிமா டைலாக் மாதிரி நீங்க பேசுறீங்களே தவிர நீங்க வந்து ஒரு ஒரு அரசியல் தலைவரா செயல்பாடுகளை நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு முதலமைச்சரை விமர்சனம் பண்றது, நீங்க வந்து ஒரு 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 கட்சியை விமர்சனம் பண்றது, அங்க இருக்கிற வந்து தனிநபரை விமர்சனம் பண்றது, இதெல்லாமே தேவையற்றதா தான் நான் பாக்குறேன். இப்ப பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா யாருக்கும் தெரியுமா அப்படின்றது நீங்க நக்கலும் நையாண்டியும் பண்றதை தவிர்த்து, இது வந்து முப்பெரும் விழாங்க நடத்தியிருந்தாங்க டிஎம்கே கரூர்ல, திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நடத்தியிருந்தாங்க.
ம். திராவிட.
ஸோ அந்த முப்பெரும் விழாவை வந்து நீங்க சொல்லும் போது என்னது முப்பது விழாவா, என்ன விழா, முப்பது விழாவா அப்படிங்கிறது இது வந்து நையாண்டி.
ம்.
இந்த நையாண்டி பண்றது, நக்கல் பண்றது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது, முதலமைச்சரை வந்து இது ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறது, இதெல்லாம் விட்டுட்டு நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன பண்ணுவேன், நான் முதலமைச்சராக வந்தா உங்களுக்கு என்ன பண்ணுவேன், என்னுடைய ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் என்னவா இருக்கு, அதை வந்து சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்ப வந்து நடந்துகிட்டு இருக்கிற ஆளுங்கட்சி மேல உங்களுக்கு வந்து வருத்தங்கள் இருந்தா, அதுல வந்து உங்களுக்கு குறைகள் இருந்தா, குற்றங்கள் இருந்தா அதை சொல்லுங்க. நீங்க வந்து இந்த மாதிரி செய்யறாங்க இது தப்பு, இந்த மாதிரி பண்றாங்க இது தப்பு, இது பண்ணலாமா, இது பண்ணலாம், இது வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கான வழியா இருக்கும். நீங்க வந்து கேலியும் கிண்டலும் விமர்சனம் பண்ணீங்க. நீங்க வந்து இப்ப வந்து நாற்பத்தி ஒரு ஒரு பேர் வந்து இன்னைக்கு உங்களுடைய பரப்புரையில வந்து கூட்டத்துல வந்து இறந்து போயிட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதே மாதிரி வந்து இனிமே அரசியல் பண்ண முடியுமா? பண்ண முடியாது இல்ல. பண்ண முடியுமா? நீ இப்ப போய் ஒரு மேடையில ஏறி நீங்க போய் இந்த மாதிரி வந்து கேவலமா வந்து கத்தி கத்தி பேச முடியுமா? அசிங்கம் உங்களுக்கு. நீங்க என்ன சொல்றேன்னா, நீங்க முதல்ல தலைவரா இருங்கங்க, தலைவருடைய குவாலிட்டியோட வாங்க. நீங்க ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, முப்பத்தி மூணு வருஷம் இருக்கு ஒரு சினிமால நீங்க வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை அடையிறதுக்கு முப்பத்தி மூணு வருஷம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரே ஒன்றரை வருஷத்துக்குள்ள நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சு, நான் சொன்ன மாதிரி உங்களோட ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர் கூட்டமா மாத்தி அவங்கள வந்து ஓட்டு போட வச்சு நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. எவ்வளவு நாள்ல? ஒன்றரை வருஷத்துல ஆசைப்படுறீங்க. ஒன்றரை வருஷத்துல வந்து ஒரு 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 ஸ்டேட்டுங்க, தமிழ்நாடுங்கிறது ஒரு ஸ்டேட். இது என்ன விளையாட்டு விஷயமா? இது என்ன வந்து ஒரு ஒரு எப்படி ஒரு தீம் பார்க்குக்கு நான் ஓனர் ஆயிட்டேன், இல்லைன்னா நான் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஜூவை நான் வந்து வாங்கிட்டேன், விலங்குகளை வச்சு பண்றேன் அப்படின்னு ஒரு சின்ன விஷயமா அது. இது வந்து ஒரு பெரிய ஒரு விளையாட்டு காரியமே கிடையாது. ஒன்றரை வருஷத்துல நீங்க எப்படி ஒரு ஸ்டேட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? எப்படி முடியும்? எப்படி சாத்தியம் இது?
ம்.
உங்களுக்கே யோசனை வேண்டாமா? ஒரு சினிமால நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு, ஒரு டாப் ஸ்டார் ஆகிறதுக்கு முப்பத்தி மூணு வருஷம் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல நீங்க வந்த ஒன்றரை வருஷத்துல சீஃப் மினிஸ்டர் சேர்ல உட்காரணும்னா எப்படின்னே எனக்கு தெரியல.
ஆமா சார். இப்போ வந்துட்டு அ ப்ரொடியூசர்.
இந்த நீங்க கேட்டீங்க, இந்த இந்த பணம் வந்து முப்பத்தி ஒன்பது பேருக்கு தான் கொடுத்துருக்குறாங்கன்னா அது ஏதோ வந்து எப்படி சொல்றாங்க, அது குடும்பத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை.
ம். முப்பத்தி பத்தொன்பது பேருக்கு மட்டும்தான்.
அதாவது முப்பத்தி ஒன்பது பேருக்கு பணம் போய் சேர்ந்துருச்சு, ரெண்டு பேருடைய குடும்பத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை. அதாவது அந்த ஒருத்தருடைய குழந்தை வந்து இறந்தது, அந்த தகப்பன் வந்து பாத்துக்கிறதே இல்லை. அந்த தாய் வந்து எப்படின்னா, நான் வந்து கணவனை பிரிந்து வாழ்கிறேன்னு சர்டிஃபிகேட்டே நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து அந்த அந்த தகப்பன் என்ன சொல்றாரு, குழந்தை இறந்ததுல பணம் விஜய் கொடுக்குறாருன்னும் போது அந்த பணம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவர் மனைவி வந்து எனக்கு தான் சொத்து தரணும்னு சொல்லி இது இது மாதிரி வந்து குடும்ப பிரச்சனை. அதே மாதிரி இன்னொரு குடும்பத்துலேயும் அதே மாதிரி குடும்ப பிரச்சனை தான், வேற ஒன்றும் கிடையாது. இன்னொரு பக்கம் டெக்னிக்கல் எரர் அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் வந்து எல்லாருக்குமே பணம் கொடுத்துருவாங்க, அதுல எல்லாம் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நாற்பத்தி ஒரு பேருக்கு இருபது லட்சம் தரேன்னு விஜய் சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் கொடுத்துட்டாரு. இன்னும் இருக்கிற ரெண்டு பேருக்கும் அது முறையா பணம் போய் சேர்ந்துரும். மண்டபத்துல வந்து போய் நேரா சந்திச்சு பணம் கொடுக்கறதா இருந்துச்சு. ஆனா அந்த நிகழ்ச்சியை அவர் தவிர்த்துட்டாரு. நீங்க மண்டபத்துல நீங்க போய் கொடுத்தா கூட அது செக்கா கொடுக்கணும், செக்கா கொடுக்கணும், இல்ல டிடியா கொடுக்கணும். டிடியா கொடுத்தீங்கன்னா தான் அக்கௌண்ட்ல கொண்டு வர முடியும். இப்படி வந்து நாற்பத்தி ஒரு பேருக்கு வந்து நீங்க இருபது லட்சம் கொடுத்து கொடுக்கறதுங்கிறது ஒரு ரெக்கார்டு. அது வந்து ரெக்கார்டா தான் நீங்க பண்ண முடியும். இன்னைக்கெல்லாம் எல்லாமே ரெக்கார்டிக்கலா தான் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க செக்காவோ டிடியா தான் கொடுக்கணும். அதை அவங்க பேங்க் போய் போட்டு எல்லாம் பண்றதை விட ஆர்டிஜிஎஸ் மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி பணத்தை நேரடியாகவே சம்மந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்ட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது தப்பு கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தவறுகள் இருக்கிற இடத்துல நிச்சயமா விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். அந்த விமர்சனங்கள் அவர் வந்து எப்படி சொல்றது, ஏத்துக்கிட்டு அவர் சரி பண்ணிக்கணும். ஒண்ணுமே இல்லைம்மா, நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவ்வளவு பத்திரிகையாளர்கள் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஜனநாயகத்துல வந்து தூண்ல நாலு தூண்ல ஒரு தூண் பத்திரிகையாளர்கள்.
ம்.
அந்த பத்திரிகையாளர்களை வந்து இந்த ஊடகங்களை வந்து நீங்க சந்திக்கிறீங்களா? ஊடகங்களை நீ உங்களை எதிர்கொள்றதுக்கு தைரியம் இருக்கா, திராணி இருக்கா? ஏகப்பட்ட கேள்வி கேட்பாங்க, மடக்கி மடக்கி கேள்வி கேட்ட கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களால பதில் சொல்ல முடியாது. அதனாலதான் நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு ஏன் பதில் சொல்ல முடியாது? உங்களுக்கு பக்குவம் இல்லை, உங்களுக்கு அனுபவம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க கலைஞர் ஐயாட்ட போய் என்ன கேள்வி வேணா கேளுங்க, பதில் சொல்லுவாரு. ஜெயலலிதா அம்மையாட்ட போய் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, பதில் சொல்லுவாரு. அதாவது என்ன, அதாவது கலைஞர் ஐயா சொல்ற பதில்லாம் பாத்தீங்கன்னா நக்கலும் நையாண்டி அவ்வளோ வந்து அருமையான பதிலை வந்து சொல்லிட்டு போவாரு, அரசியலோட கலந்து.
அரசியலோட கலந்து
ஸோ அந்த அந்த அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம வந்து விமர்சனம் பண்ற நம்ம இன்னைக்கு விமர்சனம் பண்ற நம்ம நாளைக்கு விஜய் நல்லது செஞ்சார்னா, விஜய் ஒரு பெரிய தலைவனா உருவெடுத்து வந்தார்னா, உண்மையாலுமே விஜய் வந்து செயல்பாடுகள் சரியா இருந்துச்சுன்னா நம்ம நம்ம நாளைக்கு பாராட்டவும் செய்வோம்.
அரசியலே தெரியாது இவருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த அரசியல் பக்குவமே இல்லாத இவர் வந்து அரசியல் வந்ததுனால என்னென்ன தாக்கம் வந்து இதுக்கப்புறமா இருக்கும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி சினிமாலேயே நீங்க அவரை வந்து பார்த்திருப்பீங்க. சோ அவரை பத்தின ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு இருக்கும். இதனால அதுக்கு அடுத்து எந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது வந்து ஒரு எப்படி சொல்றது, நாற்பத்தி ஒரு பேர் வந்து இந்த கரூர்ல இறந்தது வந்து விஜய் எதிர்பார்க்காத ஒரு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, உருவாயிருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இனி வந்து விஜய் வந்து விஜய் வந்து நிச்சயமா வந்து இப்ப இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவர் நீ அவர் தயார் பண்ணிப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இனிமே தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்களோ அசம்பாவிதங்களோ நடக்காத அளவுக்கு அவர் பார்த்துப்பாரு. பார்த்துக்கணும், பார்த்துக்கிட்டாதான் அவர் தலைவர், பார்த்துக்கிட்டாதான் அவர் வந்து இந்த அரசியலுக்கே ஃபிட்டு. அதனால நிச்சயமா செய்வார்னு நான் நம்புறேன்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.